ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம. வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது திருவள்ளூரில் எழுந்தருளியுள்ள கலியுகத்தின் கற்பக விருட்சமாய் காமதேனுவாய் விளங்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் வீற்றிருக்கும் Prathi Rupa Mantralaya எனும் க்ரந்தாலயா க்ஷேத்திரம். சமஸ்கிருதத்தில் கிரந்தம் என்றால் புத்தகம் என்றொரு பொருள், அதாவது நூல்கள். ஸ்ரீ ராகவேந்திரர் எழுதிய கிரந்தங்கள் மொத்தம் நாற்பத்தி ஆறு. அவர் ஆந்திர மாநிலம் கர்னூல் ஜில்லாவில் மாஞ்சாலி கிராமத்தின் துங்கபத்ரா நதிக்கரையில் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு தன் ஜீவ சரீரத்துடன் பிருந்தாவன பிரவேசம் செய்தார். அச்சமயம் தன் கிரந்தங்கள் வாயிலாக முன்னூறு ஆண்டுகள் வாழ்வேன் என்று கூறினார். அதாவது அவருடைய நூல்கள் பிரகாசம் அடையும் காலம் முன்னூறு ஆண்டுகள் எனவும், மேலும் அவர் பிருந்தாவனத்துள் எழுநூறு ஆண்டுகள் வாழ்வேன் என்றும் அருளினார். இன்றும் ஸ்ரீ குருராஜர் சூட்ச்ம ஜீவனுடன் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். அதன் அறிகுறியாகத்தான் நாடெங்கிலும் எழுநூறுக்கும் மேற்பட்ட பிருந்தாவனங்கள் தோன்றியிருக்கிறது. அதனை மிருத்திகா பிருந்தாவனம் என கூறுவர். சரி, மிருத்திகா பிருந்தாவனம் என்றால் என்ன பார்ப்போம். மந்த்ராலயத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் அமர்ந்த மூல பிருந்தாவனத்தின் மேல் இருக்கும் புனித மண்ணை மிருத்திகா எனக் கூறுவர். அந்த மிருத்திகையை ஸ்ரீ ராகவேந்திரர் வழிவந்த ஸ்ரீ சுவாமிகளிடமிருந்து பெற்று அதை வேறு எங்காவது நிர்மாணிக்கும் பிருந்தாவனத்துள் பிரதிஷ்டை செய்வது மிருத்திகா பிருந்தாவனம் ஆகும். அந்த பிருந்தாவனத்தை ஸ்ரீ ராகவேந்திர மடத்து பீடாதிபதிகள் மூலமாகவோ வேறு மத்வ மடத்து பீடாதிபதிகள் மூலமாகவோ அல்லது நல்ல கற்றுணர்ந்த வேத விற்பன்னர்கள் மூலம் பிரதிஷ்டை செய்யப்படும். மந்த்ராலயத்தில் உள்ள மூல பிருந்தாவனத்தில் என்ன சக்தி இருக்குமோ அதே போல் மிருத்திகா பிருந்தாவனங்களிலும் இருக்கும். அந்த மிருத்திகா எனும் புனித மண் மூலம் Mahan Sri Ragavendrar பல மகிமைகளை புரிந்துள்ளார், இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி மிருத்திகை மூலம் அவர் நடத்திய அந்த மகிமைக்கும் நம் திருவள்ளூர் கிரந்தாலயாவிற்கும் சுமார் முன்னூறு முன்னூற்றி இருபது ஆண்டு கால தொடர்பை Mahan Sri Ragavendrar எப்படி ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். இந்த சம்பவம் நம்பிக்கை வைப்பது என்றால் என்ன என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். பழங்காலத்தில் ஆற்றிலோ குளக்கரையிலோ குளிப்பவர்கள் அந்த ஆற்றின் வண்டல் மண்ணை உடலில் தேய்த்து குளிப்பார்கள். அந்த மண்ணில் இருக்கும் இயற்கையான கனிமங்கள் உடலுக்கு தீங்கு செய்யாது என்பது அறிவியல். ஸ்ரீ ராகவேந்திரரின் பரம சீடர்களில் ஒருவருக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ஆசை வந்தது. அதை குருவிடம் கூறி ஆசீர்வாதங்களையும் தேவையான உதவிகளையும் பெற்று ஊருக்கு செல்ல வேண்டும் என விரும்பினார்.
மறுநாள் காலை ஸ்ரீ குருராஜர் மிருத்திகா சௌசம் செய்து கொண்டிருந்த சமயம் அந்த சீடர் ஆற்றங்கரைக்கு சென்றார். குருவிடம் தன் ஆசையை வேண்டியதும் சற்றும் யோசிக்காமல் தன் கையில் இருந்த வண்டல் மண் ஒரு பிடியை சீடரிடம் தந்து, அந்த மூலராமன் உனக்கு துணையிருப்பான் என்று அருளினார். உடனே அந்த சீடர் என்ன பொன்னும் பொருளும் கேட்டால் மண்ணை தருகிறார் என்று நினைக்காமல் ஸ்ரீ குருராஜர் மேலும் அவர் தந்த மிருத்திகையின் மீதும் நம்பிக்கை வைத்து எதை பற்றியும் யோசிக்காமல் அதை ஒரு பெரும் அனுகிரகமாகவே நினைத்து தன் ஊருக்கு பயணத்தை தொடர்ந்தார். சில நாள் பயணம் கழிந்தது. ஓர் இரவு வழியில் தென்பட்ட வீட்டின் திண்ணையில் சீடர் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். வீட்டினுள் ஒரு பெண் பிரசவ வலியில் துடித்துக் கொண்டிருந்ததை கேட்டு நல்லபடியாக பிரசவம் நடக்க ஸ்ரீ ஹரிவாயுவையும் தன் குருவையும் வேண்டி உறங்கலானார். நள்ளிரவு அந்த வீட்டின் வெளியே இருந்து அச்சுறுத்தும் வகையிலான சத்தம் வரவே அந்த சீடர் திடுக்கிட்டு எழுந்தார். அவர் முன் பெரிய ராட்சச உருவம் ஒன்று நின்றிருந்தது. அது வீட்டினுள் நுழைய முயற்சிக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தீஜ்வாலை ராட்சசனை நோக்கி சீடரின் பயணமூட்டை பக்கம் இருந்து வரவே இருவரும் ஸ்தம்பித்தனர். ஆயினும் அந்த சீடர் சுதாரித்துக் கொண்டு தைரியமானார். காரணம், ஸ்ரீ குருராஜர் தந்த மிருத்திகை நினைவுக்கு வந்தது. சிறிது நேரத்தில் பூதம் சீடரிடம் பணிந்தது. நொடிப்பொழுதில் அவருக்கு பல பொன்னும் பொருளும் தந்து உள்ளே சென்று பிறந்த சிசுவை கொல்ல வழிவிடுமாறு கெஞ்சியது. சீடர் ஸ்ரீ குருராஜர் தந்த மிருத்திகையிலிருந்து சிறிது எடுத்து தன்னிடம் இருந்த நீரில் கரைத்து அதன் மீது தெளிக்க பூதம் தன் அகோர உருவத்தை இழந்தது. தான் செய்த செயலுக்காக வருந்தி தனக்கு மோட்சம் கிடைத்ததற்காக வணங்கி நற்கதி அடைந்தது. இதையெல்லாம் வீட்டினுள் இருந்து பயத்துடன் பார்த்து கொண்டிருந்த வீட்டின் தலைவர் கண்ணீருடன் அவரை வணங்கி நடந்தவைகளை கூறி நன்றி தெரிவித்தார். மேலும் அவர் சீடரை பற்றி கேட்க சீடர் தன் பயணத்தின் கதையையும் ஸ்ரீ குருராஜர் பற்றியும் அவர் தந்த மிருத்திகை பற்றியும் கூற வீட்டின் தலைவர் மகிழ்ந்து போனார். தன் தங்கையின் பெண்ணை சீடருக்கு திருமணம் செய்து தர விரும்புவதாக அந்த வீட்டின் தலைவர் சொல்ல சீடர் மனதுக்குள் ஸ்ரீ ராகவேந்திரரின் அனுகிரகத்தை நினைத்து வணங்கினார். அவர் மிகவும் ஆனந்தமாக தன் ஊருக்கு சென்று ஒரு சுப தினத்தில் விவாகமும் முடிந்தது. சில மாதங்கள் பின் ஸ்ரீமடம் திரும்பிய அந்த சீடர் ஸ்ரீ குருராஜரிடம் நடந்தவைகளை கூறியதும் அவர் சிறு புன்னகை உதிர்த்து அந்த மிருத்திகையை அவரிடமே வைத்திருக்க சொல்லி தகுந்த காலம் வரும்போது உணர்த்துவதாக கூறி ஆசிர்வதித்தார். அந்த சீடர் ஏன், என்ன, மண் எதற்கு என்றெல்லாம் கேட்காமல் மிகுந்த பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் மிருத்திகை பெற்றுக்கொண்டதால் எவ்வளவு அற்புதமான மகிமை நடந்தது. ஆம், அந்த அற்புதமான மகிமைக்கும் நம் கிரந்தாலயாவிற்கும் ஒரு பெரிய தொடர்பை மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் ஏற்படுத்தி இருக்கிறார். அதே போன்று மந்த்ராலயத்திற்கும் திருவள்ளூர் கிரந்தாலயாவிற்கும் பல ஒற்றுமையும் ஏற்படுத்தி இருக்கிறார். எப்படி காண்போம்.
மந்த்ராலயத்தில் மாஞ்சாலி கிராமத்தின் கிராம தேவதையான மாஞ்சாலம்மன் சன்னதிக்கு பின் ஸ்ரீ ராகவேந்திரரின் Brindhavan அமைந்திருக்கும். இங்கே திருவள்ளூர் நெய்வேலி கிராமத்தின் தெய்வமான ஸ்ரீ பாசூரம்மன் ஆலயம் பின்னால் க்ரந்தாலயா சன்னதி அமைந்திருக்கிறது. இங்கே ஸ்ரீ மாஞ்சாலம்மனும் ஸ்ரீ மாங்காடு அம்மனும் ஸ்ரீ சக்கரமும் தனி சன்னதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீ ராகவேந்திரர் மந்த்ராலயத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில் Brindhavan கொண்டிருக்கிறார். இங்கே அந்த துங்கபத்ரா நதி கிருஷ்ணா நதியுடன் கலந்து தெலுங்கு கங்கையாக சங்கமிக்கும் திருவள்ளூர் பூண்டி ஏரியின் அருகில் Brindhavan அமைந்திருக்கிறது. மந்த்ராலயத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் தன் குல தெய்வமான ஸ்ரீ வெங்கடாஜலபதியை பிரதிஷ்டை செய்திருப்பார். இங்கேயும் அதேபோல் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி விக்கிரகமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான சாலக்கிராம கற்களை உள்ளே வைத்து மந்த்ராலய மூல Brindhavan அமைந்திருக்கும். அதேபோல் கிரந்தாலயாவிலும் நூற்றுக்கணக்கான சாலக்கிராம கற்களை பிருந்தாவனத்தில் வைத்திருக்கிறார்கள். மூல பிருந்தாவனத்தை ஸ்ரீ ராகவேந்திரர் கூறியது போல் முப்பத்தி இரண்டு பாகமாக செய்து திவான் வெங்கண்ணா எப்படி அமைத்தாரோ அதேபோல் கிரந்தாலயா பிருந்தாவனமும் முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பார்த்து வடிக்கப்பட்டதாகும். மந்த்ராலயத்தில் ஸ்ரீமடத்து பூஜா மூர்த்திகளான ஸ்ரீ மூலராமர், ஸ்ரீ ஜெயராமர், ஸ்ரீ திக் விஜயராமர் போன்ற விக்கிரகங்களை இன்றும் நம் குருராஜர் பூஜை செய்து வருவதாக பலர் அனுபவித்து கூறுவர். நம் கிரந்தாலயாவில் அந்த பூஜாமூர்த்தி விக்கிரகங்களையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கிரந்தாலயா கஷேத்திரத்தில் ஸ்ரீ குருராஜருக்கு மொத்தம் மூன்று கர்ப்ப கிரகங்கள். ஸ்ரீ ராகவேந்திரரின் மூல அம்சமான ஸ்ரீ சங்குகர்ண தேவதையின் அவதாரம் எப்படி பூமியில் காண இயலாதோ அதேபோல் முதல் கர்ப்ப கிரகமும் காண முடியாது. காரணம், இத்திருத்தலத்தின் கர்ப்பகிரகம் அமைந்த இடத்தின் நேர்கீழே சதுரமாக நிலம் அகழ்ந்து பல ஆயிரம் பக்தர்கள் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம என லட்சம் முறை எழுதிய புத்தகங்களையும் ஆயிரத்தி எட்டு முறை பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய என தொடங்கும் மந்திரம் எழுதிய புத்தகங்களையும் வைத்து அதன்மேல் திருக்கோயில் எழுப்பியுள்ளனர். மந்த்ராலயத்தில் மூல பிருந்தாவனத்தின் கீழ் கற்களால் ஆன சுவர் எழுப்பப்பட்டு அதனுள் ஜீவனோடு அமர்ந்து ஸ்ரீ ராகவேந்திரர் வரும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். அதை நாம் நம் புறக்கண்களினால் அனைவராலும் தரிசிக்க இயலாது. ஆனால் இங்கே நம் கிரந்தாலயாவின் பிரதான கர்ப்பகிரகம் கீழே அதேபோல் அமைக்கப்பெற்ற ஸ்ரீ நிஜரூப ராகவேந்திரரை தரிசித்து மெய்மறக்கலாம். மந்த்ராலயத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் மூல பிருந்தாவனத்தின் கீழ் லோகக்ஷேமத்திற்காக எழுபத்தி இரண்டு பகவத் ரூபங்களை தியானிக்கிறார். இங்கே நாம் எழுபத்தி இரண்டு பகவத் ரூபங்களையும் சிலாரூபமாக தரிசிக்கலாம். அதற்கான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. இத்தலத்தின் விருட்சம் பாரிஜாத மரம். ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு பிடித்த பாரிஜாத மலர். அந்த மரத்தின் கீழே அழகான தனி சன்னதி கொண்டிருக்கிறார் ஸ்ரீ தட்சிண துவாரகா கிருஷ்ணர். இவ்வாலயத்தில் தேங்காய் கட்டி வழிபட்டால் நம் பிரார்த்தனை நிறைவேறும் என்பது ஐதீகம். கிரந்தாலய கஷேத்திரத்தின் பிரதான கோபுரக்குடி துவாரகை ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயத்தில் இருந்து தெரிவிக்கப்பட்டதாகும்.
இக்ஷேத்திரத்தின் கன்னி மூலையில் ஸ்ரீ ஐஸ்வர்ய விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. நாம் நினைக்கும் காரியம் கைகூட இக்கணபதியை இருபத்தி ஓரு முறை வலம் வந்தால் நினைப்பது நடக்கும் என்பது ஐதீகம். மத்வ மதத்தின் கோட்பாடே துவைத்தம், அதாவது இரண்டு. ஸ்ரீ ஹரியான பரமாத்மா வேறு, மற்றவர்களான ஜீவாத்மா வேறு. அந்த மத்வ மதத்தை ஸ்தாபித்தவர் ஸ்ரீமன் மத்வாச்சாரியார். அவரை பின்பற்றி அதனை போதித்த மகான்களுள் ஒருவர் ஸ்ரீ ராகவேந்திரர். ஸ்ரீ ராகவேந்திரரால் இயற்றப்பட்ட அரிய கிரந்தங்களை எளிய மக்களுக்கும் சேர்க்க எண்ணி ஆரம்பிக்கப்பட்ட க்ஷேத்திரம்தான் ஸ்ரீ ராகவேந்திர க்ரந்தாலயா. இதன் நிறுவனர் ஸ்ரீ ஹரிவாயு குருவின் பரிபூர்ண ஆசி பெற்ற பார்ப்புகழ் ஸ்ரீ ராகவேந்திர மகிமை நூலின் ஆசிரியர் திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள். அவரின் நாற்பத்தி இரண்டு வருடத்திற்கும் மேலான தொடர் ஆராய்ச்சியின் மூலம் எழுதப்பட்ட நூல்களே ஸ்ரீ ராகவேந்திர மகிமை நூல் வரிசை. ஸ்ரீ ராகவேந்திரர் பற்றிய ஆராய்ச்சியின் உழைப்பிற்கும் அவரின் நூல் மூலம் பரவி வந்த பக்திக்கும் ஸ்ரீ ஹரிவாயு குருவின் பரிபூர்ண அருளுக்கு சாட்சியே Sri Raghavendra Granthalaya. இதுநாள் வரை நாம் தரிசித்த க்ஷேத்திரங்களின் கதை புராண காலத்தில் நடந்தது அல்லது கடந்த பல நூற்றாண்டுகளுள் நடந்தது என்றுதான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இக்ஷேத்திரம் நம் சமகாலத்தில் கட்டப்பட்டது. ஆனால் இதன் அற்புதங்களும் மகிமைகளும் திரேதாயுகத்திற்கும் கடந்த ஐநூறு ஆண்டுகளுக்கும் முன் இருந்தும் தொடர்பவை. எப்படி காண்போம். இக்ஷேத்திரத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் இரண்டு மூர்த்திகளாய் வீற்றிருக்கிறார். திரேதாயுகத்தில் ஸ்ரீராமர் வனவாசம் சென்றபோது ஆந்திர மாநிலம் மந்த்ராலயா அருகில் உள்ள மாதவரம் என்னும் ஊரில் ஒரு பாறையின் மேல் அமர்ந்திருந்தார். பிற்காலத்தில் அந்த கல்லினால் செய்யப்பட்டதுதான் மந்த்ராலயத்தில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரரின் மூல Brindhavan. அதே போன்று ஸ்ரீ ராமபிரான் அமர்ந்திருந்த அந்த பகுதியில் இருந்து விசேஷ அனுமதி பெற்று வடிக்கப்பெற்ற சிறு ஆஞ்சநேயர் விக்கிரகம் ஒன்று இங்கே ஸ்ரீ ராம ஆஞ்சநேயராக காட்சி தருகிறார். ஸ்ரீ ராகவேந்திரரின் முந்தைய அவதாரமான ஸ்ரீ வியாசராஜர் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் நாடெங்கிலும் எழுநூற்றி முப்பத்தி இரண்டு ஆஞ்சநேயர் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்திருந்தார். அதில் ஆந்திர மாநிலம் பெனுகொண்டா ஜில்லாவில் மட்டும் ஒரு வருடத்தில் தினம் ஒரு ஆஞ்சநேயர் என பிரதிஷ்டை செய்திருந்தார். காலத்தால் பல விக்கிரகங்கள் நிலத்தில் மண் மூடியும் ஆற்று வெள்ளத்தால் பல இடத்தை விட்டு மறைந்தன. தற்சமயம் அவ்வப்போது அங்காங்கே ஏதாவது இடத்தில் அவை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே கிடைத்த ஒரு விக்கிரகமும் விசேஷ அனுமதியோடு இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. Mantralayam அருகே பனிரெண்டு மைல் தொலைவில் அமைந்துள்ள இடம் பிக்ஷாலயா. இங்கேதான் ஸ்ரீ ராகவேந்திரர் அவருடைய சீடரும் நண்பருமான ஸ்ரீ அப்பண்ணாச்சாரியார் என்பவரது இல்லத்தில் தங்கியிருந்தார். பழங்காலத்தில் பிக்ஷாலயா என்பது பூலோக நாகலோகம் என்று அழைக்கப்பட்டது.
பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஊர் முழுக்க நாகர் விக்கிரகங்கள் இருந்தன. அருகிலேயே ஓடும் துங்கபத்ரா நதியின் வெள்ளத்தால் பல மூழ்கின. தற்சமயம் கரையோரமும் பல இடங்களிலும் நாகர் விக்கிரகங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. அங்கிருந்து விசேஷ அனுமதி பெற்று க்ரந்தாலயா க்ஷேத்திரத்தில் இரண்டு விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. புராதன காலத்து நாக விக்கிரகம் என்பதால் நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வேண்டினால் தோஷங்கள் தீரும் என்பது ஐதீகம். மிருத்திகா பிருந்தாவனங்களில் வைக்கப்படும் மிருத்திகையானது ஸ்ரீ ராகவேந்திரர் மடத்து வழிவந்த ஸ்ரீ சுவாமிகளிடமிருந்து பெற்று பிரதிஷ்டை செய்வது வழக்கம். இங்கே அந்த சிறிய பிருந்தாவனத்துள் பல காலங்கள் வழி வழியாய் வந்த ஸ்ரீ சுவாமிகளான ஸ்ரீ சுயமீந்திரர், ஸ்ரீ சுஜயீந்திரர், ஸ்ரீ சுஷமீந்திரர், ஸ்ரீ சுவிதேந்திரர், ஸ்ரீ சுயதீந்திரர், ஸ்ரீ சுபுதேந்திரர் என ஆறு சுவாமிகளிடம் இருந்து பெறப்பட்ட மிருத்திகை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இது வேறு எங்கும் இல்லாதது. அதை தரிசிப்பது என்பது பெரும் பாக்கியம். சரி, அப்படியானால் முதன்மையாய் இருக்கும் இந்த பெரிய Brindhavan? ஆம், நாம் முதலில் கண்டோமல்லவா, ஸ்ரீ குருராஜர் அவர் காலத்தில் தன் சீடருக்கு மிருத்திகையால் அருள் புரிந்து அதன் மூலம் திருமணம் நடந்தது என்று. அந்த சீடரின் சந்ததியினர் சுமார் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இன்றும் ஸ்ரீ பாண்டுரங்கன் ஆலயம் கொண்டிருக்கும் பண்டரிபுரத்தில் வசிப்பதாக நூலாசிரியர் திரு அம்மன் சத்யநாதன் அவரின் ஆய்வின் மூலம் கண்டு அவர்களை அணுகி ஸ்ரீ ராகவேந்திரர் தன் சீடருக்கு அவர் கைப்பட எழுதிய தாமிரப்பட்டய கடிதத்தையும் கண்டு ஸ்ரீ குருராஜரே அவர் கையால் தந்த மூல மிருத்திகையை தரிசித்து ஸ்ரீ ராகவேந்திரரின் பரிபூர்ண அனுகிரகத்தால் உலகில் எங்கும் இல்லாத வகையில் அந்த மூல மிருத்திகையை திருவள்ளூர் க்ரந்தாலயா க்ஷேத்திரத்தில் பெரிய Brindhavan த்தில் பிரதிஷ்டை செய்துள்ளார். அற்புதமாய் அற்புதங்களோடு எழுந்த Sri Raghavendra Granthalaya ஸ்ரீ ராகவேந்திரரே அவர் கையால் தந்த மூல மிருத்திகை மூலம் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருவதால் இதை Prathi Rupa Mantralaya என்று அழைக்கப்படுகிறது. மந்த்ராலயா செல்ல முடியாதவர்கள் இங்கே வந்து தரிசித்து குருவருள் பெறலாம். எப்படி செல்வது? நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்றான ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் வீற்றிருக்கும் சென்னைக்கு அருகில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை சாலையில் நெய்வேலி எனும் கிராமத்தில் பூண்டி நீர்த்தேக்கம் அருகில் சூரியோதயா நகரில் அமைந்துள்ளது க்ரந்தாலயா க்ஷேத்திரம். க்ரந்தாலயா எனும் Prathi Rupa Mantralaya சென்று குருவருள் பெறுக.